பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரை கூடிக் கிழப் பருவமெய்தி கொடும் கூற்றுக்கரையெனப் பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா திருவள்ளுவரோட வாழ்க்கை வரலாறை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று தன் குறளினை தொடங்கி மொத்தமாக ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்களை தந்து அதன் மூலம் மக்களுக்கு தன் நன்னெறிகளை குறிப்புணர்த்தியவர் தான் திருவள்ளுவர். மக்கள் தங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை தனது நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் மூலம் தெளிவாக பல நூறு வருடங்களுக்கு முன்னரே இந்த உலகிற்கு தெரிவித்துச் சென்றவர் என்ற பெருமை திருவள்ளுவருக்கு உண்டு. இன்றும் உலக பொதுமறை என்று அனைத்து மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நூலினை நமது தமிழினத்தினைச் சேர்ந்த ஒருவர் எழுதியுள்ளார் என்பது தமிழர்களாகிய நமக்கு மிக பெரும் பெருமை என்றே கூறலாம். திருவள்ளுவரின் பிறப்பு. திருவள்ளுவர் பெயர், பெற்றோர் மற்றும் பிறப்பிடம் ஆகிய அனைத்தும் இன்று வரை உறுதி செய்யப்படவில்லை. இருந்தாலும் அவர் கிபி இரண்டாம் நூற்றாண்டில் பிறந்திருக்கக்கூடும் என்றும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மேலும் அவர் தற்போதைய சென்னையில் உள்ள மயிலாப்பூர் பகுதியில் பிறந்து வளர்ந்தவர் என்றும் ஒரு தகவல் உண்டு. மேலும் காவேரி பக்கம் பகுதியில் வாழ்ந்த மார்க்கேசையன் என்பவர் திருவள்ளுவரது கவித்திறனை நேரில் கண்டு பூரித்து தனது மகளான வாசுகியை திருவள்ளுவருக்கு மணமுடித்து தந்ததாகவும் கூறப்படுகிறது. திருக்குறள் என்னும் அற்புத படைப்பு. வள்ளுவன் தன்னை உலகிற்கு தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று அனைவராலும் போற்றப்படும் அளவிற்கு தமிழுக்கு புகழை சேர்த்த இவரது மிகச்சிறந்த படைப்பு இந்த திருக்குறள் எனும் நூல். திருக்குறளை படிக்காத தமிழன் இல்லை என்று கூட கூறலாம். அந்த அளவிற்கு தமிழ் நன்னெறி நூலாக உள்ளது. திருக்குறளின் உன்னதத்தினை உணர்ந்த இதனை ஜி யு போப் என்பவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரடிகளில் உலகின் தத்துவத்தினை தெல்ல தெளிவாக கூறி அனைவரும் எளிமையாக புரிந்து கொள்ளும் அளவிற்கு தன் கருத்துக்களை அதில் முத்து முத்தாக பொறித்துள்ளார். மொத்தம் மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்ட இந்த நூல் முறையே அறத்துப்பால், பொருட்பால் மற்றும் காமத்துப்பால் என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அறத்துப்பால். முதல் பிரிவான அறத்துப்பாலில் முப்பத்தெட்டு அதிகாரங்கள் தொகுக்கப்பட்டுள்ளது. அதில் அறம் சார்ந்த வாழ்வியல் கருத்துகள் முதல் இல்லறம் போன்ற பல கருத்துக்களை கூறி அறத்தின்படி எவ்வாறு வாழ்க்கையினை முறைப்படுத்தி கொண்டு செல்ல வேண்டும் என்ற கருத்தினை விவரித்துள்ளார். பொருட்பால். இரண்டாவது பாலான பொருட்பாலில் எழுபது அதிகாரங்கள் இடம்பெற்றுள்ளன. இப்பிரிவுகள் மூலம் அரசியல், ஊழியல் மற்றும் துறவியல் போன்ற கருத்துக்களை இடம்பெற வைத்துள்ளார். காமத்துப்பால். மூன்றாம் பாலான காமத்துப்பாலில் களவியல் மற்றும் கற்பியல் என்ற உட்பிரிவுகள் மூலம் காதல், இன்பம் மற்றும் இல்லறம் குறித்த கருத்துக்களை அவர் தெரிவித்துள்ளார். இந்த மூன்று வகைப்பாட்டின் மூலம் வாழ்வியல் கருத்துக்களை கூறி மற்றும் வாழ்வில் உன்னதத்தை கூறி மக்களை நெறிப்படுத்திய புலவர் திருவள்ளுவர் உலகத்திற்கு அழியா பொக்கிஷமான திருக்குறளை தந்து சென்றார். திருக்குறளின் சிறப்பு பெயர்கள். திருக்குறள் ஒரு பொக்கிஷ நூலாக இன்று வரை கருதப்படுகிறது. அவற்றிற்கு பல சிறப்பு பெயர்கள் உள்ளன.
உலக பொதுமறை, முப்பால், ஈரடி நூல், உத்திரவேதம், தெய்வ நூல், தமிழ்மறை, பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து ஆகியவை ஆகும். திருவள்ளுவரின் இறப்பு. தமிழ் புலவரான திருவள்ளுவர் இறப்பு குறித்து இன்று வரை அதிகாரப்பூர்வமான குறிப்புகள் இல்லை. ஆனால் மயிலாப்பூரில் பிறந்து வளர்ந்த இவர் ஔவையார் உதவியுடன் மதுரையில் உள்ள தமிழ்ச் சங்கத்தில் திருக்குறளினை அரங்கேற்றினார் என்றும் நம்பப்படுகிறது. திருவள்ளுவரின் சிறப்பு பெயர்கள். திருக்குறளினை தந்த திருவள்ளுவருக்கும் பல சிறப்பு பெயர்களை பலரும் அளித்தனர். பொய்யில் புலவர், தெய்வ புலவர், முதற்பாவலர், செந்நாத போதனார், தேவர், நாயனர், பெருநாவலர் ஆகியவை ஆகும். திருவள்ளுவரின் நினைவு சின்னங்கள் மற்றும் சிலை. வள்ளுவர் கோட்டம். இன்றைய சென்னையில் உள்ள ஒரு முக்கிய பகுதி இந்த வள்ளுவர் கோட்டம். இந்த வள்ளுவர் கோட்டத்தில் திருவள்ளுவருக்காக ஒரு மணிமண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த குறள் மண்டபத்தில் திருக்குறளின் அனைத்து குறள்களும் பதிக்கப்பட்டுள்ளன. இன்று வரை தமிழக அரசு அதனை சிறப்பாக பாதுகாத்து வருகிறது. வள்ளுவரின் சிலை. தமிழக மற்றும் இந்திய தேசத்தின் கடைக்கோடியான கன்னியாகுமரியில் முக்கடல் சங்கமிக்கும் இடத்தில் இவரது திருவுருவ சிலை நிறுவப்பட்டுள்ளது. அவரின் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களின் நினைவாக அந்த சிலையானது நூற்றி முப்பத்தி மூன்று அடிகளில் அமைக்கப்பட்டுள்ளது. வள்ளுவரின் கோவில். திருவள்ளுவருக்காக அவரது பிறப்பிடமாக கருதப்படும் மயிலாப்பூரில் ஒரு கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. இன்று கூட அதனை நீங்கள் காண முடியும். அந்த கோவிலானது மயிலாப்பூர் முண்டக கன்னியம்மன் கோவில் அருகில் உள்ளது. வள்ளுவரின் மண்டபம் வள்ளுவர் கோட்டத்திலும், வள்ளுவரின் சிலை கன்னியாகுமரியிலும், வள்ளுவரின் கோவில் மயிலாப்பூரிலும் உள்ளது. மேலும் பல நாடுகளின் வள்ளுவரின் புகழினை உணர்ந்து பல சிலைகள் உள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. வள்ளுவர் கோட்டம் திருவள்ளுவருக்காக கட்டப்பட்டுள்ள ஒரு நினைவகம். இது சென்னையில் கோடம்பாக்கம் பெருந்தெரு வில்லைத்தெருக்கள் சந்திப்புக்கு அண்மையில் அமைந்துள்ளது. இந்நினைவகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் திங்கள் இருபத்தி ஏழாம் நாள் அப்போதைய முதல்வர் கலைஞர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டில் முடிக்கப்பட்டது. வள்ளுவர் கோட்டத்தில் பலரையும் கவர்வது திருவாரூர் கோவில் தேரின் மாதிரியில் கட்டப்பட்டுள்ள சிற்ப தேரமைப்பு ஆகும். இத்தேரில் திருவள்ளுவரின் சிலை வைக்கப்பட்டுள்ளது. இச்சிலை வைக்கப்பட்டுள்ள கருவறை நிலமட்டத்திலிருந்து முப்பது அடி உயரத்தில் அமைந்துள்ளது. எண்கோண வடிவில் அமைந்துள்ள இக்கருவறை நாற்பது அடி அகலமானது. இக்கருவறை வாயிலில் திராவிட கட்டிடக்கலை பாணியில் அமைந்த தூண்கள் அழகுற அமைந்துள்ளன. இருநூத்தி இருபது அடி நீளமும் நூறு அடி அகலமும் கொண்ட இங்குள்ள அரங்கம் நாலாயிரம் மக்களை கொள்ளக்கூடியது என்று கூறப்படுகிறது. இவ்வரங்கத்தின் வெளிப்புறமாக இருபது அடி அகலம் கொண்ட தாழ்வாரங்கள் உள்ளன. இவ்வரங்கத்தின் ஒரு பகுதியில் மேற்தளம் அமைக்கப்பட்டுள்ளது. இது குறள் மணிமாடம் என பெயரிட்டு அழைக்கப்படுகின்றது. திருக்குறளில் உள்ள ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்களும் கற்பலகைகளில் செதுக்கி பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளன. இவற்றுள் அறத்துப்பாலைச் சேர்ந்த குறள்கள் கருநிற பளிங்கு கற்களிலும், பொருட்பால், காமத்துப்பால் என்பவற்றிற்குரிய பாடல்கள் முறையே வெள்ளை, செந்நிற பளிங்குகளிலும் பொறிக்கப்பட்டுள்ளன. இவற்றுடன் குறள்களில் உள்ள கருத்துக்களை தழுவி வரையப்பட்ட நவீன மரபுவழி ஓவியங்களும் உள்ளன.
அரங்கத்தின் கூரைத்தளம் வேயா மாடம் என அழைக்கப்படுகிறது. இவ்வேயா மாடத்துக்கு செல்வதற்கு அரங்கத்தில் வாயிலுக்கு அருகில் படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இத்தலத்திலிருந்து கருவறை அணுக முடியும். இங்கே இருந்து சில படிகள் உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ள திருவள்ளுவர் சிலையும் பார்க்கலாம். இத்தலத்திலிருந்து கருவறை மேல் அமைந்த கோபுரத்தையும் கலசத்தையும் அண்மையிலிருந்து பார்ப்பதற்கு இத்தலம் வசதியாக உள்ளது. அத்துடன் கட்டிடத்தை சுற்றியுள்ள பூங்காவின் அழகையும் இங்கிருந்து பார்த்து ரசிக்க முடியும். இக்கட்டிடங்களை சுற்றியுள்ள பகுதியில் பூச்செடிகளும் வேறு பல அழகூட்டும் நிழல் தரும் மரங்களும் நடப்பட்டு பூங்காவாக பரிமாறப்பட்டு வருகிறது. திருவள்ளுவர் சிலை என்பது திருக்குறள் எழுதிய திருவள்ளுவருக்கு தமிழ்நாடு அரசு குமரிக்கடலில் கடல் நடுவே நீர்மட்டத்திலிருந்து முப்பது அடி உயரமுள்ள பாறை மீது அமைத்த நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயர சிலை ஆகும். இந்த சிலை அமைக்கும் பணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு செப்டம்பர் ஆறில் தொடங்கப்பட்டு ரெண்டாயிரம் சனவரி ஒன்று திறக்கப்பட்டது. திருவள்ளுவர் சிலை பல கற்களை கொண்டு கட்டப்பட்ட பல மாடி கட்டிடம் போன்று அமைப்பு கொண்டதாகும். உலகில் இது போன்று கருங்கற்களால் ஆன சிலை கிடையாது. சிலையினுள் நூற்றி முப்பது அடி உயரம் வரை வெற்றிடம் உள்ளது. இந்த வெற்றிடம் சிலையின் ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்தும் நுட்பமுடையது. கல்லாலான உத்திரங்களும் கட்டாயங்களும் பரவப்பட்டு சிலை எப்பக்கத்திலும் சாய்ந்து விடாது நேரே நிற்குமாறு உறுதி செய்யப்பட்டுள்ளது. பீடத்தின் முப்பத்தெட்டு அடி உயரமானது திருக்குறளின் அறத்துப்பாலின் முப்பத்தெட்டு அதிகாரங்களையும், பீடத்தின் மேல் நிற்கும் தொண்ணூத்தைந்து அடி உயர சிலையானது திருக்குறளின் பொருள் மற்றும் இன்பத்துப்பாலின் தொண்ணூத்தைந்து அதிகாரங்களையும் குறிப்பதாக திகழ்கின்றது. மண்டபத்தின் உட்புறச் சுவற்றில் ஒவ்வொரு அதிகாரத்தில் இருந்து ஒரு குறள் வீதம் நூற்றி முப்பத்தி மூன்று குறட்பாக்கள் தமிழிலும் அவற்றுள் நிகராக ஆங்கில மொழிபெயர்ப்பிலும் பொறிக்கப்பட்டுள்ளன. திருவள்ளுவர் நாள். திருவள்ளுவர் நாள் என்பது புகழ்பெற்ற தமிழ் கவிஞர் திருவள்ளுவரை பெருமைப்படுத்தும் விதமாக ஆண்டுதோறும் வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் திருநாளின் ஒரு நிகழ்வாக தை மாதத்தின் இரண்டாவது நாளான மாட்டுப் பொங்கல் திருநாளன்று திருவள்ளுவர் நாளாக கொண்டாடப்படுகிறது. இந்நாளானது தமிழக அரசின் விடுமுறை நாட்களில் ஒன்றாகும். மயிலாப்பூர் திருவள்ளுவர் கோவில் திருக்குறளை இயற்றிய திருவள்ளுவரை மூலவராக கொண்டு அமைக்கப்பட்டுள்ள கோயிலாகும். திருவள்ளுவர் பிறந்த இடமாக மயிலாப்பூர் கருதப்பெறுவதால் அங்கு திருவள்ளுவருக்கென கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோவில் பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாகும். இதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் புதுப்பித்துள்ளனர். இக்கோவில் ராயப்பேட்டை சாலையின் நேராக அமைந்துள்ளது. இதில் சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் சந்ததிகள் உள்ளன. திருவள்ளுவரின் மனைவி வாசுகி திருவள்ளுவர் இருவருக்கும் தனி சந்ததி அமைந்துள்ளது. தினமும் மாலையில் குழந்தைகளுக்கு திருக்குறள் சொல்லித்தரப்படுகிறது. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழில் வெளிவந்த ஜே எம் நல்லசாமி பிள்ளை புத்தகத்தில் இக்கோவில் பற்றி குறிப்பிட்டுள்ளார். புலவர்களின் பாராட்டுகள். பல புலவர்கள் இணைந்து தொகுத்த திருவள்ளுவ மாலை என்னும் நூலின் மூலமாக இதன் சிறப்பினை அறியலாம். இவரை வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என பாரதியாரும், வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாரதிதாசனும் புகழ்ந்து பாடியுள்ளார். திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலை எனும் நூல் திருக்குறளின் பெருமைகளையும் திருவள்ளுவரின் பெருமைகளையும் புகழ்ந்து எழுதப்பட்ட பாடல்களின் தொகுப்பு ஆகும். புலவர் பாடல்கள்.
திருக்குறளுக்கு பெருமை சேர்க்க விரும்பிய ஒரு சிறந்த புலவர் சங்க கால புலவர்கள் சிலரது பெயரில் பாடல்கள் எழுதி தொகுத்து தந்த நூலே திருவள்ளுவ மாலை ஆகும். எடுத்துக்காட்டு குறள்கள்: எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. இந்த வீடியோவில் திருவள்ளுவரை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் Tamil Pesu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட பெல் ஐக்கானையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிடுங்க.